J S A M Ministries வழங்கும் வேதமும் குறளும்.
இன்றைய வேதவசனம்: ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது, தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர், உம்முடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் உண்டு, எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும். குறள் இப்படியாய் சொல்லுகிறது: இன்மையின் இன்னாதது யாதெனின் இன்மையின் இன்மையே இன்னாதது. இதனுடைய விளக்கம் என்னவெனில், வறுமை துன்பத்திற்கு உவமையாக காட்டுவதற்கு வறுமை துன்பத்தை தவிர வேறு துன்பம் எதுவும் இல்லை. வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: ஐஸ்வர்யவானுடைய பொருள் அவனுக்கு அரணான பட்டணம், ஏழைகளின் வறுமையோ அவர்களை கலங்க பண்ணும். சிந்தனைக்கு: சமநிலை பிரமாணத்தின்படியே அவர்களுடைய செல்வம் உங்கள் வறுமைக்கு உதவும்படிக்கு இக்காலத்திலே உங்களுடைய செல்வம் அவர்களுடைய வறுமைக்கு உதவுவதாக. ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. நாங்கள் வறுமையில் வாடுகின்ற ஒவ்வொருவருக்கும் எங்களால் இயன்றதை செய்து வறுமையில்லாத தேசத்தை உம் அன்பினால் உருவாக்க எங்கள் ஒவ்வொருவருக்கும், விசேஷமாக தேசத்தில் பதவி வகிக்கும் அனைத்து தலைவர்களுக்கும் உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.
இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.